ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7 மந்த் ஆயிடுச்சு. அவரோட முதல் மாநாடு நடத்துறதுக்காண்டி தொடர்ந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஸோ அது செப்டம்பர் 23 நடந்திருக்க வேண்டியது. ஒரு சில காரணங்களுக்காக அது தள்ளி போயிடுச்சு. இப்போ அக்டோபர் 27 அன்னைக்கு அந்த மாநாடை நடத்துறதுக்காண்டி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாநாட்டுக்கான முன்னெடுப்புகளை கட்சி சார்பாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில கிட்டத்தட்ட ஒரு 80 ஏக்கர் பரப்பளவு இதில் நடக்க போகுது. அதுல வர தொண்டர்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வேணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வர தொண்டர்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரியான அந்த மாநாட்டு திடல்களை என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில 10 கண்டிஷன்ஸை நம்ம தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸை ஒன் பை ஒன்னா வாங்க பார்க்கலாம். முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, நம்ம தோழர்கள் யாருமே வந்து மது அருந்திவிட்டு நம்ம மாநாட்டு பகுதிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாநாடு அப்படின்னாலே ஒரு சில பேர் வந்து மது அருந்திட்டு வரவங்களாம் இருக்க தான் செய்வாங்க. எல்லாரும் இருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் இருப்பாங்க. ஸோ அதை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. எல்லா மாநாட்டிலுமே இதே மாதிரியான ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. ரெண்டாவது, இடத்தை மிக ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மாநாடு இருக்கிற இடத்துல இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்து தண்ணியோ இல்லை சாப்பாடு பொட்டலமோ கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உடனே தூக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு தூக்கி எட்ட போடுவோம், இல்லை என்ன பண்ணுவோம், டஸ்ட்பின்ல போட மாட்டோம். அதுக்காண்டி இடத்த ரொம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. ரயில் தண்டவாளம் மற்றும் கிணறு போன்ற ஆபத்தான இடங்கள்ல தீவிர கண்காணிப்புல இருக்க வேண்டும். இப்போ அங்க அந்த விக்கிரவாண்டி வி சாலைன்றதுல ஒரு ரயில் தண்டவாளம் போகுது. ஸோ அந்த தண்டவாளம் பக்கத்துல தான் அந்த மாநாடுன்றது நடக்க போகுது. அப்போ சம்டைம்ஸ் வந்து ரயில் ட்ரெயின் வரலாம், இல்ல பக்கத்துல கிணறுகள் இருக்கு. அந்த மாதிரியான கிணறுகள்லாம் அவங்க வந்து சேஃப்டியா போட்டு மூடி தான் வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே அந்த இடத்துல நம்ம மக்கள் போயிட்டு எதுவும் தெரியாதத்தனமா அங்க எதுவும் போயிட வேணாம் அப்படின்றதுக்காண்டி முன்னாடியே அறிவுறுத்துறாங்க. அடுத்து வந்து சாலை செல்லும் வாகனங்கள் இடையூறுகள் செய்யக்கூடாது. சாலையில இப்ப நம்ம இப்போ யூஸ்வலா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மாநாட்டுக்கு வர்றதுக்காண்டி வருவோம். அப்புறம் அதுல வந்து சாலையில நார்மலாவே போற நம்ம தமிழ்நாடு பஸ்களா இருக்கட்டும், அப்புறம் வாகனங்களா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் நம்ம எந்த இடையூறுமே பண்ணாம மாநாட்டுக்கு சேஃபா வந்து சேஃபா போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெண்கள் மற்றும் பெண் காவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும். இங்க தாங்க முக்கியம். வர பெண்கள், ஏன்னா நம்ம தளபதி விஜய்க்கு பெண் ரசிகர்கள் அதிகம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே சேம் டைம்ஸ் நம்ம அங்க உள்ள காவலர்கள், அங்க நமக்கு பணியில இருக்கிற காவலர்கள், பெண் காவலர்களுக்கு முக்கியமா உரிய பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அப்புறம் அதிகாரியிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். இப்போ போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, மற்ற அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட எல்லாம் இப்போ நம்ம ஒரு சில மாநாடுகள்லாம் வந்து ஒரு போலீஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு 10-20 பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வண்டியை உரும்புறதும், இல்லை வந்து ஹாரன் அதிகமாக அடிக்கிறதும், இல்லை பொதுமக்களை பார்த்து அந்த மாதிரி பண்றதும், இது மாதிரிலாம் இருக்கும்ல. இதெல்லாம் இவங்க கண்காணிச்சு தான் இந்த மாதிரியான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் பண்ணக்கூடாது, மரியாதையா நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏழாவது பரிந்துரை என்ன அப்படின்னா, மருத்துவ குழு மற்றும் தீயணைப்புத்துறை உரிய வசதிகளை செய்து தர வேண்டும். ஓகேவா, அவங்க மருத்துவ குழு அது அவங்க பார்த்துப்பாங்க. வண்டியில் அடுத்து வந்து எட்டாவது பாயிண்ட் தான் முக்கியமானது. வண்டியில் வேகமாகவோ அல்லது சாகசங்கள் போன்றவற்றில் ஈடுபடுறது. வண்டியில வரவங்க இப்போ நிறைய பேர் வந்து நம்ம காரோ பைக்கோ வேணும் அந்த மாதிரி தான் அந்த மாநாடு கொண்டு வரோம். பக்கத்துல இருக்கவங்க பைக்ல வருவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாகசம் பண்றதோ இல்லை உரும்புறதோ, இந்த வண்டியை ஆட்டி ஆட்டி இது பண்றதோ, மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு சத்தம் போடுறதோ, அந்த மாதிரியான எந்த விஷயங்களும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பி 4 சக்கர வாகனம் வரும் தோழர்களும் தொங்கி கொண்டு வர வேண்டாம். அதேதான் இப்போ 4 சக்கர வாகனம் 4 வீலர்ல என்ன பண்ணுவோம், சைட்ல அந்த இதுல டோர் பக்கத்துல இருந்து நம்ம தொங்கிக்கிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரியானதும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெரிய வாகனங்கள் வரும் தோழர்கள் முன்கூட்டியே வர திட்டம். ஆமாம், இப்போ பெரிய பெரிய வேனு, பெரிய பெரிய பஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த பஸ்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே வரணும். ஏன்னா இப்போ ஒரு சின்ன சின்ன கார்கள் இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் யூஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து அது வந்து ரொம்ப இதுவாகி ஆகும். பேசிக்காகவே பெரிய வாகனங்கள்லாம் நிறைய டிராஃபிக் ஏற்படுத்தும். ஸோ அதனால அவங்களாம் முன்கூட்டியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த மாநாட்டில் ஒரு 10 கிரிட்டேரியாவை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், மாநாடு வெற்றி பெறட்டும். இந்த மாதிரியான சினிமா ப்ளஸ் அரசியல் என்டர்டைன்மெண்ட்.